உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தில் நடக்க போகுது. இந்த 8ஆம் இடம் சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம்னு சொல்லுவோம். தனஸ்தானத்தை தனகாரகனான குருவும் சுக்கிரனும் சேர்ந்தே பாக்குறாங்க. இதை விட ஒரு விசேஷமான அமைப்பு உங்களுக்கு வரவே வராது. அதே நிறைய பேருக்கு அதே மாதிரி viruchigam rasi என்பவர்களுக்கு வேலையில கடுமையான நெருக்கடி. எப்பவுமே பாத்தீங்கன்னா உங்களை ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி ஆபீஸ்ல இருந்து உங்களை வேலையை விட்டு அனுப்பிடணும், வெளியூர்ல போய் வேலை பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே அது நடந்துட்டு இருக்கு சில பேருக்குலாம். அந்த மாதிரிலாம் யாரா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெளியூர்ல போய் வேலை பார்க்கறதுக்கான யோகம் உண்டு. வெளிநாடு அப்ளை பண்ணலாமான சிந்தனைகள் உங்களுக்கு வந்திருக்கும். முதல்ல என்னன்னா இந்த viruchigam rasi அன்பர்களுக்கு இந்த 4ஆம் அதிபதி சனியாக வருவதால் எப்பவுமே இடத்துல ஏதாவது ஒரு தோஷங்கள், பிரச்சனைகள் இருக்கும். அதனாலதான் அந்த இடம் விற்க மாட்டேங்குது, வீடு விற்க மாட்டேங்குது. அதுக்கு ஒரு பிரசன்னத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் செய்யலான்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒண்ணுமே வருத்தப்படாதீங்க. வேற ஸ்டேட் வேற கண்ட்ரி தேடி மாறி ட்ரை பண்ணுங்க. சில பேர் வீசா முடியக்கூடிய நேரத்துல வேலை இல்லாம இருக்கீங்க. வேலை வேற ஏதாவது வீசா எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு வேலை கிடைக்கணும் சார், ட்ரீட்மெண்ட் எடுங்க. அது மட்டும் இல்லாமல் முதல்ல ஒரு செக் பண்ணீங்கன்னா டாக்டர் சொல்லுவார், பரவாயில்ல நீங்க மாத்திரை சாப்பிட்டது உடம்பு நல்லா தேடி இருக்கீங்க அப்படின்னு சொல்வதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த காலகட்டத்துல நீங்க அந்த குபேரனையும் கஜலட்சுமியும் ஒரு தீபம் ஏத்தி, முடிஞ்சா ஒரு நெய் தீபமா இருந்தா ரொம்ப சிறப்பு. ஜூலை மாதம் 26ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் 27 நாட்கள் இந்த கஜலட்சுமி யோகம் செயல்பட போகுது. இந்த கஜலட்சுமி யோகம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அனைத்து விதமான செல்வ வளங்களையும் நிம்மதியான விஷயங்களையும் வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்வுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தில் நடக்க போகுது. இந்த 8ஆம் இடம் சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம்னு சொல்லுவோம். வாழ்க்கையில நிறைய மனசு கஷ்டங்கள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வாழ்க்கையில ஒரு விரக்தியின் உச்சத்துக்கு சென்றவர்கள் யாருன்னு கேட்டா இந்த viruchigam rasi என்பவர்கள் தான். அது வந்து பொருளாதாரத்துல இருக்கலாம், உறவுகள்ல இருக்கலாம், வேலையில இருக்கலாம், எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஒரு பிரச்சனை வருது சார், எனக்கு மட்டும் வாழ்க்கையில ஏன் தான் இப்படி நடக்குது, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகம் வீட்டுல ஒரு சந்தோஷம் கொடுக்கும். முதல்ல மன நிறைவை கொடுக்கும், ஒரு நிம்மதியை கொடுக்கும். சார் எனக்கு கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு சார், அது வந்தாவே என் மன நிறைவேறும், சந்தோஷமா இருப்பேன். அந்த பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பது சிறப்பு. தனஸ்தானத்தை தனகாரகனான குருவும் சுக்கிரனும் சேர்ந்தே பார்க்கறாங்க. இதை விட ஒரு விசேஷமான அமைப்பு உங்களுக்கு வரவே வராது. 12 வருடங்களுக்கு ஒரு தடவை வரக்கூடிய யோகம் இது. அந்த மாதிரி ஒரு அமைப்புல உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமா இருக்கும்.
தொழில் செய்யறவங்க தயவு செய்து இந்த காலகட்டத்தில் நிறைய முயற்சிகள் பண்ணுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து உங்களுடைய பிஸ்னஸ்லேருந்து ஆர்டர்ஸ்லேருந்து கஸ்டமரை போய் பார்க்கறதுலேருந்து எல்லாம் அதிகமாக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருங்க. நீங்கள் என்ன ஆயிட்டீங்கன்னா மனசு வருத்தப்பட்டு இதுக்கப்புறம்லாம் பிஸ்னஸ்லாம் பண்ண முடியாது, காம்படிஷன் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லி நீங்கள் மார்க்கெட்லேருந்து வெளியில இருக்கீங்க. அதான் பிரச்சனை. நீங்களும் தொழிலில் அதிக ஆர்வத்துடன் செயல்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக உங்களுக்கு பெரிய லெவலில் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமாக இருக்க போது. இந்த காலகட்டத்தில் பண வரவுகள் இருக்கு சார், ஆனால் வர்றதுக்கான வழி இல்லை சார் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. நம்ம எப்படி வழிபாடு பண்ணலாம்னு சொல்லுவோம். அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், நிறைய கதவுகள் திறக்கப்படும். அதன் மூலமாக பொருளாதார வளர்ச்சி வரும், தொழிலில் கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அதே நிறைய பேருக்கு அதே மாதிரி viruchigam rasi என்பவர்களுக்கு வேலையில கடுமையான நெருக்கடி. எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களை ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி ஆஃபீஸ்லேருந்து உங்களை வேலையை விட்டு அனுப்பிடணும், உங்களை வந்து வளரவே கூடாது அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆஃபீஸில் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த 27 நாட்கள்ல அவங்க வேலையை விட்டுட்டு போயிடுவாங்க. இல்லை உங்களை பிரச்சனை பண்ண அவங்களுக்கு ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை வரும்னு சொல்லி அவங்க ஒதுங்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரமா இருக்க போகுது. அதற்கான அமைப்புகளை இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா கொடுக்க போகுது. அதற்கான வாய்ப்புகள் நீங்க தேடணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய வழிபாடை பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில நெருக்கடி இருக்கவங்களுக்கு நெருக்கடி குறையும். வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பே கிடைக்கும், வெளியூர்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த 27 நாட்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் வரும் சார். வெளியூர்ல போய் வேலை பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே அது நடந்துட்டு இருக்கு சில பேருக்குலாம். அந்த மாதிரிலாம் யாரா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வெளியூர்ல போய் வேலை பார்க்கறதுக்கான யோகம் உண்டு. வெளிநாடு அப்ளை பண்ணலாமான சிந்தனைகள் உங்களுக்கு வந்திருக்கும். முதல்ல நம்ம ஏன் வெளியூர் போய் வேலை பார்த்தா என்ன அப்படின்ற சிந்தனைகள் இப்போ கொஞ்ச நாளா போயிட்டு இருக்கு. அந்த சிந்தனைகள் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை இந்த கஜலட்சுமி யோகம் செயல்படுத்த போது. அதே போல viruchigam rasi என்பவர்களுக்கு உங்க ராசிக்கு 4ஆம் வீட்டையும் பார்க்கிறார். இந்த 4ஆம் வீட்டை பார்க்கும்போது என்ன ஆகுங்கன்னா நிறைய பேருக்கு வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். நிறைய பேர் சம்பாதிச்சு அந்த வீடை விற்க முடியாம, இடத்த விற்க முடியாம லோன்லாம் கட்டி அதை லோனும் பேங்க்கும் எடுத்துக்க மாட்டாங்க, நீங்களும் விற்க முடியல, வித்தா லோன் கட்டிடலாம் சார், பிரச்சனை இல்லை சார், விற்க முடியாம மாட்டிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகம் அந்த வீடு விற்கும், இடம் விற்கும், அதனால நீண்ட கால பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்னன்னா இந்த viruchigam rasi அன்பர்களுக்கு இந்த 4ஆம் அதிபதி சனியாக வருவதால் எப்பவுமே இடத்துல ஏதாவது ஒரு தோஷங்கள், பிரச்சனைகள் இருக்கும். அதனாலதான் அந்த இடம் விற்க மாட்டேங்குது, வீடு விற்க மாட்டேங்குது. அதுக்கு ஒரு பிரசனத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் செய்யலான்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக ஒரு விடுதலை அடையக்கூடிய, உங்க வாழ்க்கையில அந்த கடன் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. அதை இந்த கஜலட்சுமி யோகம் செய்ய போகுது. என்ன பிரச்சனை இருக்கு, நான் ஒரு ஜோசியரை போய் பார்ப்பேன், ஒரு பிரசனம் பார்ப்பேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை உங்க மனசுல தோணும். அப்ப நீங்க கண்டிப்பா அதுல இருந்து வெளில வர போறீங்கன்னு அர்த்தம். அப்ப கண்டிப்பா உங்களுக்கு அந்த கஜலட்சுமி யோகம் செயல்பட போகுது அப்படின்றது கண்டிப்பா அர்த்தம். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தையும் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்கறாங்க. அதனால வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்துல நீங்க போய் வேற வேலை தேடலாம். வேலையில பிரச்சனை இருக்குன்னா வேலை மாறலாம். வேலையே இல்லை சார், 6 மாசம் ஆச்சு சார், 1 வருஷம் ஆச்சு, ஏதோ இருக்கிறத வச்சு ஓட்டிட்டு இருக்கேன், இப்ப என்ன பண்றது தெரியலாம இருக்கேன், இந்தியா வந்துடலான்ற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒண்ணுமே வருத்தப்படாதீங்க. வேற ஸ்டேட் வேற கண்ட்ரி தேடி மாறி ட்ரை பண்ணுங்க. சில பேர் வீசா முடியக்கூடிய நேரத்துல வேலை இல்லாம இருக்கீங்க. வேலை வேற ஏதாவது வீசா எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு வேலை கிடைக்கணும் சார், இல்லைன்னா நான் இந்தியா தான் திரும்ப வேண்டியதுன்னு சில பேர்லாம் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் உறுதியா அந்த வீசா எக்ஸ்டெண்ட் ஆகி அங்கேயே ஒரு வேலை கிடைச்சி சிறப்பாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போது. நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சுட்டு ஏதோ ஒரு கிடைச்ச வேலையை வெளிநாட்டில் செஞ்சுட்டு இருக்கீங்க. படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த வேலை படித்ததற்கான வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். உடல் நலம் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். ஏன்னா அந்த குருவும் சுக்கிரனும் சேர்றது பார்த்தீங்கன்னா சஞ்சீவினி யோகம்னு சொல்லுவோம். அப்ப இந்த காலகட்டத்தில் நீங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க செஞ்சீங்கன்னா உடல் அளவுல மனதளவுல நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். அது பிபி, சுகர் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, டாக்டரை போய் செக்அப் பண்ணுங்க, ட்ரீட்மெண்ட் எடுங்க. அது மட்டும் இல்லாமல் முதல்ல ஒரு செக் பண்ணீங்கன்னா டாக்டர் சொல்லுவார், பரவாயில்ல நீங்க மாத்திரை சாப்பிட்டது உடம்பு நல்லா தேறி இருக்கீங்க அப்படின்னு சொல்வதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த குரு சக்கரன் சேர்க்கை கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா கொடுக்க போகுது. நீங்க எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, நீங்க வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில 6 to 7 மணிக்கு நீங்க ஒரு குபேரனுடைய படத்தை வாங்கிக்கிங்க, ஒரு கஜலட்சுமி படத்தை வாங்கிக்கிங்க. அன்னைக்கு காலையில 6 to 7 இல்லை மத்தியானம் 1 to 2, இல்லை சார் அந்த டைம் முடியாது சார் அப்படின்னா சாயங்காலம் 7 to 8, இந்த காலகட்டத்தில் நீங்க அந்த குபேரனையும் கஜலட்சுமியும் ஒரு தீபம் ஏற்றி, முடிஞ்சா ஒரு நெய் தீபமா இருந்தா ரொம்ப சிறப்பு, மல்லிகை பூக்கள்னால ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணி நீங்க வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகும். திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் சில பேருக்கெல்லாம் இருக்கு, பிரிஞ்செல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அவங்கெல்லாம் சேர்வதற்கான வாய்ப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாம நிறைய பேருக்கு குழந்தை நிக்கல சார். நிறைய viruchigam rasi என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்சீவ் ஆயிடுவாங்க, ஆனால் குழந்தை நிற்காம போயிடும். 30 நாள் அபார்ட் பண்ற மாதிரி, 20 நாள் அபார்ட் பண்ற மாதிரி சூழ்நிலை வரும். அவங்களுக்கு எல்லாருக்குமே குழந்தை பேரையும் குழந்தை செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்கும் போது இந்த வழிபாடு மட்டும் செய்யுங்க. 27 நாட்கள் இருக்கு, எல்லா நாளும் செஞ்சா பரவாயில்ல, வியாழக்கிழமையாவது கண்டிப்பா செய்யுங்க. ஒரு 4 வாரம் வரும். இல்ல மற்ற நாட்கள் செய்யலாம் சார், சண்டே தான் ஃப்ரீயா இருக்குன்னு செய்யுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. குரு ஓரைன்னு பார்த்துக்கோங்க, நீங்க யூடியூப்ல செக் பண்ணலாம், கூகுளில் போய் பார்க்கலாம், குரு ஓரைன்னு வரும். அந்த குரு ஓரைகள் செய்வது மிக மிக சிறப்பு. உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் வீட்டில் சுபமான விஷயங்களையும் சந்தோஷங்களையும் ஏற்படக்கூடிய அற்புதமான வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா கொடுக்க போகுது. நம்ம சொன்ன அந்த வழிபாடை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில கஜலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி உங்களுடைய தசா புத்திகளும் கண்டிப்பா பார்த்துங்க. ஏன் வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்றத ஜாதகம் பார்த்தும் தெரிஞ்சுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்ல எழுதுன மாதிரி வேணும், அதுல பலன்கள் வராது, வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் PDF கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தருவோம். ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, இது பியூர் சயின்ஸ், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலில் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனங்கள். இந்த சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம்னா உங்களுடைய நீண்ட கால கர்மாவை கண்டிப்பா எடுத்து காமிச்சு அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசனம். அதையும் நீங்க படிக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.